அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரண்டாவது நாள் VBS வகுப்புகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே நல்ல ஒரு சூழ்நிலைகளை எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். அன்பின் ஆண்டவரே, தீர்மானத்தில் நிலைத்திரு என்று சொன்ன இந்த அருமையான இந்த தியானத்தை இந்த நாளிலே பிள்ளைகள் வசனத்தின் மூலமாக, பாடல்கள் மூலமாக, தொடர்கதைகள் மூலமாக, வேதாகம சரித்திரங்கள் மூலமாக இதை தியானிக்கும் போது இந்த வசனங்களும் இந்த போதனைகளும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலே பதித்தரல வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நடத்துகிற ஆசிரியர்கள், டைரக்டர்ஸ், வாலண்டியர்ஸ், ஆண்டவர் அனுப்பி வைத்த பெற்றோர், VBSக்காக கொடுக்கிற உழைக்கிற ஜனங்கள், மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் இன்றைக்கு கற்றுக்கொள்கிற வேத சத்தியங்கள் ஒவ்வொன்றும் 30 60 100மாய் அவருடைய எதிர்காலத்துக்கு, குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கு கற்றுக்கொள்கிற அவங்களுடைய உள்ளத்தில் என்னைக்கும் நிலைத்திருந்து அவர்கள் வாழ்க்கையில நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
சாப்பிட்டீங்களா காலையிலே? யாரெல்லாம் காலையிலே எந்திரிச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்க? யாரெல்லாம் காலையில எந்திரிச்ச உடனே ஏசப்பாட்ட பேசிட்டு இருந்தீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். வெரி குட். அவங்களுக்கெல்லாம் கிளாப் பண்ணலாமா? காலையில எந்திரிச்ச உடனே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணணும், சரியா? ஏசப்பா, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிச்சு தாங்க, நாங்கள் VBS போகிறோம், எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணணும், சரியா? எல்லாரும் பைபிள் வாசிச்சீங்களா? பின்னாடி உட்காந்துருக்கவங்க யாரெல்லாம் பைபிள் வாசிச்சீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். பொய் சொல்லாம கை தூக்கணும். ஏசப்பா பார்த்துட்டே இருப்பாங்க, பொய்யா உண்மையா.
அன்பில் நிலைத்திரு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பாகம்.
சுதாகாவுக்கு எல்லாரும் பேட் கிளாப் பண்ணலாமா?
கருத்து நிலைத்திரு. நீ கற்று நிச்சயித்துக் கொண்டவைகளில் நிலைத்திரு. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் முன்பாகம். அன்பில் நிலைத்திரு. அன்பில் நிலை. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் பின்பாகம்.
அமிர்தனுக்கு எல்லாரும் பேட் கிளாப் பண்ணலாமா? சரி, இன்னைக்குள்ள தலைப்பு என்னது அப்படின்னா தீர்மானத்தில் நிலைத்திரு. இன்னைக்குள்ள தலைப்பு தீர்மானத்தில் நிலைத்திரு. சரியா? தீர்மானம்னா என்னது? தீர்மானம்னா என்னதுன்னு தெரியுமா? தீர்மானம்னா என்னது? வருஷத்துல முதல் நாள் நியூ இயர் அன்னைக்கு நம்ம சர்ச்சைக்கு போகும்போது ஏசப்பாட்ட நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, இந்த வருஷம் இந்த 2025 வருஷத்துக்குள்ள நான் போறேன், எனக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு, இந்த வருஷம் நான் டெய்லி காலையில எழுந்திரிச்ச உடனே பைபிள் வாசிப்பேன் ஏசப்பா அப்படின்னு பொருத்தனை பண்ணுவோம். நான் இந்த வருஷம் ஃபுல்லா பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணுவோம். சரியா? அப்போ நம்ம தீர்மானம் எடுப்போம். ஆனா அதை கடைசி வரைக்கும் நம்மளால நிலைச்சிருக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. இப்போ உங்களுக்கு அனிதாக்கா வந்து இந்த வசனத்தை சொல்லி கொடுப்பாங்க.
இன்னைக்குள்ள தலைப்பு என்ன? தீர்மானத்தில் நிலைத்திரு. சொல்லு. தீர்மானத்தில், சத்தமா சொல்லுங்க. தீர்மானத்தில் நிலைத்திரு. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். சங்கீதம் 119 106ஆம் வசனம்.
நாள் 2. தீர்மானத்தில் நிலைத்திரு. உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 106ஆம் வசனம்.
கொஞ்சி கொஞ்சி சாச்சா, சிங்கி சா, கொஞ்சி சா, சிங்கி கொஞ்சி சாச்சா, கொஞ்சி கொஞ்சி சாச்சா, சிங்கி சா, கொஞ்சி சா, சிங்கி கொஞ்சி சாச்சா. ஈஸியா இருக்கா? இன்னொரு தடவை பாடுவோமா? சிங்கி சிங்கி சாச்சா, கொஞ்சி கொஞ்சி சாச்சா, சிங்கி சா, கொஞ்சி சா, சிங்கி கொஞ்சி சாச்சா.
10 நாள் சொல்லி கொடுப்பாங்களா? 8 நாள் கேட்பீங்க அப்படிதானே? ஃபர்ஸ்ட் டே விட்டுட்டு மற்ற 9வது நாள் வரை நீங்க தொடர்கதையை கேட்பீங்க. இந்த ஆண்டும் தொடர்கதை ஒரு வேதாகம சரித்திரத்துல நீங்க நிறைய கேட்டது போல இவங்க வந்து ஒரு மிஷினரியான ஒருத்தவங்களோட வாழ்க்கையை குறித்து தான் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த ஆண்டு தொடர்கதையா கேட்க போறோம். அவங்க யார், இன்னைக்கு யாரை பத்தி சொல்ல போறாங்க அக்கா அப்படிங்கிறத பாக்குறத பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம், டேய் சார்லஸ், என்ன பண்றடா நீ, என்ன தீர்மானம் எடுத்திருக்க நீ, நீ செஞ்சது ஒண்ணு கூட சரியில்லடா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சத்தம். ஐயோ யார் அது அப்படின்னு பார்த்தா சார்லஸோட பெரியம்மா. என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ மனசுல? அம்மா, உங்க அம்மா கணவரை இழந்து போயிருக்கிறாங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டிய நேரத்துல நீ செஞ்சிருக்கிற அந்த தீர்மானம் சரிதானா, கொஞ்சமா யோசிச்சியாடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல, அப்படியே பார்த்துட்டு இருக்கான் சார்லஸ். டேய், உனக்கு ஒண்ணு சின்ன வயசாடா, நீ சின்ன பையனா, 21 வயசு ஆகுது, உனக்கு இன்னும் பொறுப்பு இல்லையாடா? உன்னோட தம்பி, உன் தங்கச்சி, உன் அண்ணன், அப்பா இல்லாத உன்னோட அம்மா, இவங்களெல்லாம் பாத்துக்கக்கூடிய கடமை உனக்குள்ள இருக்கு. நீ இதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ தீர்மானம் எல்லாம் எடுத்திருக்கேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க சார்லஸ் அண்ணனோட பெரியம்மா. ரொம்ப இவருக்கு கவலையாயிடுச்சு, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறாரு. என்ன சொல்லன்னு தெரியல. பெரியவங்க சொல்றாங்க, இவர் எதிர்த்தும் பேச முடியாம அப்படி என்ன செய்யறாரு, நிற்கிறாரு. அப்போ பெரியம்மா சொல்றாங்க, டேய், உன்னோட அம்மா உன்னோட தம்பி தங்கச்ச பாக்குறத விட ஒரு பெரிய காரியமாடா நீ மிஷினரியா போறது, அதுவும் நம்ம தேசத்துல இல்லாம இன்னொரு அந்நிய தேசத்துக்கு, உன்னோட மொழி அறியாத இன்னொரு தேசத்துக்கு போய் நீ சொல்லணுமா, கண்டிப்பா போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி பெரியம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த சார்லசனை என்ன பண்ணாங்க தெரியுமா, அப்படியே தலை குனிஞ்சே நிக்கிறாங்க.
அவங்க எதிர்த்து பேசல, ஏன் பெரியம்மா அப்படி பேசுறீங்கன்னு என்ன செய்யல, திட்டல. அப்போ என்ன செய்யறாங்க, அவங்க வேகமா என்ன செய்யறாங்க, பெரியம்மாவோட பேச்ச கேட்டோன்னு தன்னோட அறைக்கு வேகமா போறாங்க. அந்த அண்ணன் போய் என்ன செஞ்சாங்கன்னா, கட்டில குப்புற விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு வாங்கு வாங்குன்னு அழுதுட்டே இருக்கிறாங்க. அவங்க சத்தம் வெளியில கேட்கல. ஆனா அவங்க முக்கி முக்கி என்ன செய்யன்னு தெரியாம ரொம்ப அழுகுறாங்க. அழுதது மாத்திரம் இல்ல, அவங்க நினைக்கிறாங்க, நான் என்ன செய்ய, அமைதியா இருக்கலாமா, அமைதியா இருக்கலாமா? கதை கேட்கணும் அப்படின்னா பொடுசுல இருந்து பெரியவங்க வரை நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கதை என்ன சொல்றாங்கன்னு தெரியும். அமைதியா இருக்கலாமா? பேபி கிளாஸ் தமிழ் சொல்லு. சரி, இப்போ அந்த சார்லஸ் அண்ணே, ஐயோ எங்க அம்மா என்ன செய்வாங்க, நான் அவங்க மேல அன்பா இல்லையா, எங்க பெரியம்மா என்னை திட்டுனதை பார்த்தா நான் எங்க அம்மா மேல அன்பா இல்லை அப்படின்னு எனக்கு தோணுதோ? இல்லையே, நான் எங்க அம்மா மேல அன்பா தான் இருக்கிறேன். எங்க அம்மாவும் முக்கியம்தான், ஆனா என்னை அழைத்த இயேசுவானவருடைய வார்த்தையும் எனக்கு முக்கியம் இல்லையா, நான் அதுக்கும் கீழ்ப்படியணும்ல, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு முகங்குப்புற விழுந்து ரொம்ப என்ன செய்யறாரு, ஏங்கி ஏங்கி அழுறாரு. பாருங்க, இந்த போட்டோல என்ன யார் நிக்கிறா? சார்லஸ் நிக்கிறான். அவன் பக்கத்துல யார் நிக்கிறா? அவங்க பெரியம்மா. அவனை திட்டிட்டு இருக்காங்க. அவன் என்ன செய்யறான்? நீங்களாம் என்ன செய்வீங்க உங்க அம்மா திட்டினா? அம்மா திட்டினாவே கேட்க மாட்டோம், பெரியம்மாலாம் திட்டினா என்ன பெருசா சொல்ல வந்துட்டிய சொல்லுவீங்களா? நான் எங்க அம்மா அப்பா பேச்சுக்கே கேட்க மாட்டேன், நீங்க என்ன சொல்ல வந்துட்டீங்க பெருசா சொல்லுவீங்க தானே? அண்ணா அப்படி சொன்னாங்களா? அமைதியா நின்னாங்க, அப்படிதானே? ஏன்னா அவங்க கிட்ட ஏசப்பாவோட அன்பு இருந்தது அவங்க இருதயத்துல. இப்போ அழுதுகிட்டு இருக்க அந்த அண்ணே வேகமா யோசிக்கிறாங்க. திடீர்னு எழும்புறாங்க. எழும்பி அவங்க கட்டில பக்கத்துல வேகமா முழங்கால் படிடுறாங்க. நான் அழக்கூடாது, நான் ஏசப்பா கிட்ட கேட்கணும், நான் ஏசப்பா கிட்ட சொல்லணும், இந்த காரியத்தை நான் ஏசப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கட்டில பக்கத்துல வேகமா முழங்கால் படிட்டு ஏசப்பா கிட்ட ஜெபிக்கிறாங்க. ஏசப்பா, நான் இந்த சுச்சுவேஷன்ல நான் என்ன செய்யறது? நீங்க என்ன கூப்பிட்டீங்க தானே, ஊழியத்திற்கு வா, மிஷினரியா வா அப்படின்னு கூப்பிட்டீங்க தானே, நான் அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கணும் இல்லையா? நான் அதனால தானே மிஷினரியா போகணும்னு முடிவெடுத்திருக்கிறேன். ஆனா எங்க பெரியம்மா திட்டுறாங்க. நான் என் தம்பி தங்கச்செல்லாம் பார்க்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறேன், நான் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டத்துல இருக்கிறேன், நான் அதை செய்வேனா, உங்க ஊழியத்தை நான் பின்தொடர்வேனா, நான் என்ன செய்யணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, முழங்காற்படிட்டு கேட்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்களோட அம்மா கண்ணு முன்ன வராங்க. விதவையான கோலம். சிறு வயதுல அப்பாவை இழந்த அந்த சார்லஸ் அம்மாவோட அந்த கோலத்தை பாக்குறாரு. ஐயோ, நம்ம அம்மா என்ன வேலைக்கு போவாங்க இனிமே, நான் தானே எங்க அம்மா அப்பாவை காப்பாத்தணும், நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. ஒரு பக்கம் ஏசப்பாவோட ரத்தம் சிந்தின அந்த முகம் அப்படியே அவர் கண் முன்ன வருது. ஏசப்பா, நான் என்ன செய்ய போறேன், உங்க சத்தத்துக்கு நான் கீழ்ப்படிவனா அப்படின்னு சொல்லி குழப்பமான மனநிலையோட ஜெபிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு அவரோட இருதயத்துல ஒரு சத்தம் கேக்குது. ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம் அப்படின்னா, சார்லஸ், ஒருவன் தன்னைத்தான் வெறுத்து என் சிலுவையை எடுத்து பின்பற்றாவிட்டால் அவன் எனக்கு பாத்திரன் அல்ல, அவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்போ ஏசப்பாவோட சத்தத்தை கேட்டு நான் ஏசப்பாவோட சித்தத்தை என்ன செய்யணும், ஏசப்பா என்ன அழைக்கிறாங்க, நான் அவங்க சத்தத்துக்கு தான் செவி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இருதயம் இப்ப எப்படி ஆயிடுச்சு? அமைதியாயிடுச்சு, சமாதானம் ஆயிடுச்சு. இல்ல ஏசப்பா என் ஃபேமிலியை பாத்துக்குவாங்க, எங்க அம்மாவை பாத்துக்குவாங்க, என் தம்பி தங்கச்சி பாத்துக்குவாங்க, இனிமே நான் கவலைப்படண்டா அப்படின்னு நினைச்சு கூல் ஆகுறாரு. அவர் கூலாகி முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு போராட்டம் அவரோட மனசுல. என்ன அப்படின்னா, டேய் சார்லஸ், உனக்கு என்னடா பிரசங்கம் பண்ண தெரியும்?
தீர்மானத்தில் நிலைத்திரு. சரியா? நாளைக்கு எல்லாரும் வந்துருவீங்களா? எத்தனை மணிக்கு வருவீங்க? 8:30க்கு வருவீங்களா? 9 மணிக்கு வருவீங்களா? சரி, 8:30க்கு வந்தா என்னது கிடைக்கும்? 8:30க்கு வர்றவங்களுக்கு 9 மணி வரைக்கும் ஆக்ஷன் சாங் கீழே இருந்து அழகா ஆக்ஷன் பண்ணலாம். 9 மணிக்கு வந்தா வந்த உடனே வசனம் படிக்கலாம். சரியா? எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கண்ணை மூடி முழங்கால் போட்டு, முதல்ல எல்லாரும் முழங்கால் போடுங்க. முழங்கால் போட்டு கை கூப்பி ஜெபம் பண்ண போறோம். சரியா? நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம யார் கூட பேசிட்டு இருக்கோம்? ஏசப்பா கூட பேசிட்டு இருக்கோம். நம்ம பக்கத்துல இப்ப யார் வந்திருக்கா? ஏசப்பா வந்திருக்காங்க. சரியா? ஏசப்பா வந்தா நீங்க ஏசப்பாட்ட பேசுவீங்களா, உங்க ஃப்ரெண்டு கூட பேசுவீங்களா? சரி, அப்ப யாரும் பக்கத்துல பேசக்கூடாது. சரியாமா?